சிபி தமிழரசி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிபி வந்து தமிழை வந்து அவங்க வெண்பா அனுப்பின ஆள்கள்ட்ட இருந்து அவங்க காப்பாற்றிருந்தாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா தமிழ் உனக்கு ஒன்றும் ஆகலை அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் எனக்கு ஒன்றும் ஆகலை அப்படிங்கிறாங்க. ஆனாலும் சிபி ரொம்பவே பதட்டம் அடையும் போது அப்போ தமிழ் வந்து சிபி தாமலை வச்சிருக்கிற அந்த காதலையும் அன்பையும் அவங்க பார்க்குறாங்க. நம்மக்கிட்ட வெளிப்படையாக அவர் வந்து எவ்வளோதான் கோவமாக இருக்கிற மாதிரிக்கு நடித்தாலும் ஆனால் நம்மளுக்கு ஒரு ஆபத்துன்னு சொன்னதுமே அவர் எந்த அளவுக்கு நம்மளை வந்து ரொம்ப அக்கறையோடு அவர் பார்த்துக்கிட்டுதார் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க வந்து தமிழ் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் அடுத்ததாக பார்த்தோம்னா அவங்க வீட்டுக்கு வந்துருந்தாங்க. அப்போ வந்து வெண்பா இதை கவனிக்கிறாங்க. கவனிச்சதுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. தமிழ் எப்படி வந்துட்டு இருக்கிறா, அவளுடைய கதையை தான் நான் முடிக்கிறதுக்காக ஆள் அனுப்பிவிட்டோம்ல, என்னாச்சு தெரியலன்னு சொல்லிட்டு உடனே வெண்பா பார்த்தோம்னா அந்த ஆட்களுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. என்ன பண்ணி வச்சிருக்கிறீங்க, அவளுடைய கதையை முடிக்க சொல்லி நான் அனுப்பிவிட்டோம்னா நீங்கள் என்னதான் பண்ணியிருக்கிறீங்கன்னு சொல்லும்போது, இங்கே பாருங்க மேடம், நீங்கள் சொல்கிற மாதிரிக்கே அவளுடைய கதையை முடிக்கிறதுக்காக தான் வந்தோம், ஆனால் அவ எங்ககிட்ட இருந்து தப்பிச்சு வந்துட்டா. அது மட்டும் இல்லாமல் சிபி சார் வந்து இந்த மாதிரிக்கு வந்து தமிழை வந்து காப்பாத்திட்டார் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே வெண்பா வந்து எரிச்சல் அடைகிறாங்க. எப்படியாவது இவ கதையை முடிச்சுக்கிட்டு இவ இருக்கிற இடத்துல நம்ம வந்துடலாம்னு சொல்லிட்டு நம்ம பிளானை பண்ணணும், ஆனா இந்த மாதிரிக்கு நடந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு எரிச்சலோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சிபியும் தமிழும் ரூமுக்கு வராங்க. அப்ப சிபி வந்து அவங்களுக்கு உடம்புலாம் வலிக்குது போலுக்கு சண்டை போட்டதுல. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா அவங்க சட்டையை கழட்டினாங்க. ஆனாலும் வந்து அவங்களுக்கு உடம்பு வலிக்குது போலுக்கு. அப்போ அவங்களுக்கு அவங்க அமுக்கி விட்டுட்டு இருக்கவும் உடனே வந்து தமிழ் அதை கவனிக்கிறாங்க. கவனிச்சதுமே இவருக்கு உடம்பு வலிக்குது போலுக்கு, சரி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெண்ணி போட்டு ஒத்தனம் கொடுக்கலாம் அப்படின்னு தமிழ் வந்து வெண்ணி போட்டு அவங்க எடுத்துட்டு வராங்க. உடனே சரி சரி கொஞ்சம் வந்து திரும்புங்க, நான் வந்து ஒத்தனம் கொடுக்கட்டும் அப்படிங்கும்போது உடனே தமிழ் வந்து இப்படி சொல்றதை பார்த்துட்டு சிபி வந்து எதுக்காக நீ ஒத்தனம் கொடுக்குற, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அப்படிங்கும்போது, இங்க பாருங்க சிபி சார், என்னதான் நீங்க என் மேல கோவத்துல இருந்தாலும் உங்களுடைய அன்பை தான் நான் புரிஞ்சுக்கிட்டோம்ல, எனக்கு ஒன்றுன்னு சொன்னதுமே எப்படி ஓடி வந்தீங்க அப்படிங்கும்போது, எங்க பாரு அப்படிலாம் நீ உன் மனசுல ஏதாவது தப்பு கணக்கெல்லாம் போட்டுட்டு இருக்காது அப்படின்னு சிபி வந்து சொல்லிட்டு இருக்கும்போது, இங்க பாருங்க நான் தப்பு கணக்கெல்லாம் போடல, சரியான கணக்கு தான் நான் போட்டிருக்கிறேன். என்ன அவன் அடிக்க வந்தான்னு சொன்னதுமே உங்களுக்கு வந்த கோவத்துக்கு அளவே இல்லை, அதை தான் நான் பார்த்தேனே. ஆக மொத்தத்துல என் மேல நீங்க எந்த அளவுக்கு அன்பு வச்சிருக்கீங்கன்னு நான் பார்க்க தானே செய்யறேன் அப்படிங்கும்போது உடனே சிபி வந்து சொல்றாங்க, அங்க பாரு அப்படிலாம் ஒன்றும் கிடையாது அப்படிங்கும்போது, அதெல்லாம் இருக்கட்டும், உங்க உதடு தான் அப்படி பேசிட்டு இருக்கே தவிர உங்க மனசு ஃபுல்லா நான் தான் இருக்கிறேன்னு நான் எல்லாத்தையும் நான் கவனிச்சுக்கிட்டு தான் இருந்தேன். சரி சரி நான் ஒத்தரம் கொடுக்கட்டும், நீங்க பேசாம அமைதியா இருங்க அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து வெண்ணி வச்சு அவங்க ஒத்தரம் கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்கும்போது உடனே பார்த்தோம்னா சிபி வந்து அப்படியே தமிழை அவங்க பார்த்துட்டு இருக்கவும் தமிழும் சிபியும் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்படியே அவங்களுக்குள்ள ஒரு ரொமான்ஸ் வருது. அடுத்ததான் அங்கே பார்த்தோம்னா வந்து வெண்பா அந்த நேரத்தில் கரெக்டாக வந்து கதவு தட்டுறாங்க. உடனே கதவு தட்டணுமே அப்போ வந்து சிபி வந்து பார்க்குறாங்க, யார் அப்படின்னு சொல்லி அவங்க பார்த்துட்டு இருக்கவும் உடனே வந்து தமிழ் வந்து கொஞ்சம் இருங்க நானே போய் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கதை வந்து திறக்கிறாங்க. வெண்பா தான் இருக்கிறாங்க. தமிழ் நீ வந்துட்டியான்னு சொல்லி கேட்கும்போது ஆமா நான் வந்துட்டேன் வெண்பா அப்படிங்கிறாங்க. சரி நீ வந்து வேலை இருக்குன்னு சொன்னீங்களா, அதான் வந்துட்டே இல்லைன்னு சொல்லி பார்க்கறதுக்காக வந்தேன் அப்படிங்கவும் உடனே அதெல்லாம் நான் வந்தாச்சு அப்படிங்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பி போறாங்க. அப்போ வந்து அவங்க எட்டி பார்க்கவும் அப்போ வந்து சிபிக்கு அவங்க ஒத்தனம் கொடுக்குற மாதிரிக்கு அது எல்லாமே வந்து இருக்கிறத பார்த்துருந்தாங்க. பார்த்ததுமே அவங்க பார்த்தும் பார்க்காத மாதிரிக்கு அவங்க போயிருந்தாங்க.
ஆக மொத்தத்தில் சிபியா தான் தமிழ் கூட ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கிறார் போலுக்கு, அதனால தான் இந்த மாதிரிக்கெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறா. இங்க பாரு, என்ன இருந்தாலும் சரிதான், இப்போ வேணா என்கிட்ட இருந்து தப்பிச்சிருக்கலாம், ஆனா கண்டிப்பா வந்து இன்னொரு தடவை என்கிட்ட நீ வசமா மாட்டாமையே போயிருவ, உன் கதையை நான் முடிச்சதான் தீரும் அப்படின்னு வெண்பா சொல்லிட்டு போகும். அடுத்து பார்த்தோம்னா தமிழ் வந்து சிபிக்கு ஒத்தனம்லாம் கொடுத்து முடிச்சிருந்தாங்க. உடனே வந்து சிபி வந்து நினைக்கிறாங்க, பரவாயில்லையே தமிழ் ஒத்தனம் கொடுத்து முடிச்சதுமே நம்ம உடம்பெல்லாம் கொஞ்சம் வலி கம்மியாகி போச்சுதே அப்படின்னு சிபி நினைக்கும். உடனே தமிழ் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன சிபி சார் இப்ப பரவாயில்லையா உங்களுக்கு வலியெல்லாம் அப்படிங்கும்போது பரவாயில்ல பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், ஆமா எப்படி பரவாயில்லாம இருக்க முடியும், அதான் பொண்டாட்டி பொண்டாட்டிலாம் ஒத்தனை வச்சு கொடுத்துருக்குறேன், அப்படி இருக்கும்போது சரியாகாம இருக்குமா என்ன அப்படின்னு சொல்லவும் உடனே சிபி வந்து தமிழை பார்த்துட்டே இருக்கிறாங்க. ஐயையோ இவ பார்வையே சரியில்லை, நம்ம பாட்டுக்கு பேசாம படுத்துற வேண்டியதுதாண்டா அப்படின்னு சொல்லிட்டு சிபி வந்து படுக்கவும் தமிழ் சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா இங்கே ஆபீஸை தான் காட்டுறாங்க. அப்போ வந்து ஏதோ போட்டி வச்சிருக்கிறாங்க போலுக்கு. அப்போ வந்து மீனா அவங்க சிபி தமிழ்னு எல்லாருமே அங்கே இருக்கவும் அப்போ அடுத்ததாக எல்லாருமே சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. சாப்பிட்டு முடிச்சதுமே யார் சமைச்சது நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்களுக்குள்ள போட்டியில் வந்து ஜெயிச்சவங்க யாரோ அவங்களுக்கு பரிசு கொடுக்கணும் அப்படிங்கிறதான் வந்து அதில் போட்டியே இருக்கவும் அப்போ அமுதா வெண்பா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அங்கே இருக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா எல்லாருக்குமே வந்து சாப்பாடெல்லாம் பரிமாறி விட்டுட்டு இருக்கவும் அவங்க சமைச்ச சாப்பாடு எல்லாத்தையும் பரிமாறிட்டு இருக்கிறாங்க. அப்போ உடனே வந்து அவங்க தமிழை பார்க்குறாங்க. ஓஹோ இவா தானே அந்த வீட்டுக்கு மருமகளாக வந்திருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே அமுதா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அப்படிலாம் ஒன்றும் பெருசாக கிடையாது, ஏதோ அன்னைக்கு சந்தர்ப்ப சூழ்நிலையில இந்த மாதிரி கல்யாணம் நடந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் மற்றபடி இவளுக்கு பெருசாலாம் எந்த அதிகாரமும் கிடையாது அப்படின்னு அமுதா வந்து தமிழை அசிங்கமாக படுத்தி பேசிட்டு இருக்கவும் அடுத்ததான் வந்து வந்தவங்களாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ ஆக மொத்தத்தில் மீனா எப்படி இந்த குடும்பத்துக்கு மருமகளாக வந்து ஆனால் எந்த அதிகாரம் இல்லாமல் இருக்கிறாளோ அதே மாதிரிக்கு தான் தமிழ் இருக்கிறாளோ அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே மீனா வந்து ரொம்பவே சோகமாக இருந்தாங்க. அதை தமிழ் வந்து கவனிக்கிறாங்க. ஆக மொத்தத்தில் எல்லா அதிகாரமும் வந்து இந்த வீட்டில் யாருக்குமே கிடையாது, ஜானமாட்டம் மட்டும்தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ இந்த வீட்டுக்கு வந்திருக்கிற மருமகளுக்கெல்லாம் எந்த அதிகாரமும் கிடையாது அப்படின்னு வந்தப்பட்டவங்க எல்லாருமே பேசிட்டு இருக்கவும் இதை கேட்டதுமே மீனா வந்து ரொம்பவே சோகத்தோடு இருக்கிறாங்க. அடுத்ததான் வந்து எல்லாருமே வந்து சமைச்ச சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு முடிச்சதுமே யார் சாப்பாடு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க டேஸ்ட் பண்ணி ஜெயிச்சவங்களுக்கு வந்து பரிசு கொடுக்கணும். இதை வந்து பரிசு கொடுக்கறதுக்காக யார் ஜெயிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஆளை தேர்ந்தெடுத்திருந்தாங்க. அப்போ வந்து தமிழ் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்த போட்டியில வந்து யாரு ஜெயிச்சிருக்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த வீட்டு மருமகளான எங்க அத்தை மீனா தான் வந்து அவங்க கையால பரிசு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே மீனா ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அதே நேரத்துல ஜானுவும் சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்ப மீனா வந்து அவங்க தமிழை பாக்குறாங்க. உடனே தமிழும் அவங்க அப்படியே வந்து ஆமா நீங்க தான் பரிசு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரிக்கு அவங்க தலையை அசைக்கவும் இதை பார்த்துட்டு இருக்கிற அமுதா வெண்பா கணேஷ் மூணு அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது இந்த தமிழ் மீனாவிட்ட இந்த மாதிரிக்கு சொல்லிட்டா, இப்ப மீனாவை கையிலே பிடிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்தது அத்தை நீங்களும் உங்க கையால பரிசு கொடுங்க அப்படின்னு சொல்லவும் இப்ப மீனா வந்து சொல்றாங்க, இல்ல தமிழ் அத்தையே கொடுக்கட்டும் அப்படிங்கும்போது அப்ப ஜான் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இல்ல மீனா தமிழ் எடுத்த முடிவு தான் சரியானது. அப்போ இதை சிபியும் பார்த்து அவங்க சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ மீனா வந்து அப்படியே கண் கலங்கிட்டு அவங்க தமிழை பார்க்கும்போது உடனே தமிழ் அத்தை நீங்கள் கண் கலங்காதீங்க, உங்கள் கையால் அவங்களுக்கு பரிசை கொடுங்க அப்படிங்கவும் உடனே மீனாவும் பார்த்தோம்னா அவங்க கையால் அவங்க பரிசை கொடுக்குறாங்க.
அது எல்லாரும் ஃபோட்டோ எடுக்கவும் இதை பார்த்ததுமே மீனாவுக்கு ரொம்பவே சந்தோஷமாகறாங்க. அடுத்ததான் வந்து அந்த ஃபங்க்ஷன் எல்லாமே முடிஞ்சதுமே உடனே மீனா வந்து தமிழை பார்க்குறாங்க. தமிழுங்க வா அப்படிங்கும்போது உடனே தமிழ் வராங்க. சொல்லுங்க அப்படிங்கும்போது, இங்கே பாரு தமிழ், என்னை வந்து இந்த வீட்டில் ஒரு மருமகளாகவே இது வரைக்கும் எனக்குன்னு சொல்லிக்கிட்டு எந்த அதிகாரமும் யாரும் கொடுத்தது கிடையாது. அதே மாதிரிக்கு எனக்குன்னு சொல்லிக்கிட்டு எதுவுமே இல்லை. நான் எதுக்காக இந்த வீட்டில் இருக்கிறேன்னு நான் பல முறை நான் நினச்சிருக்கிறேன். ஏன்னா என் புருஷனும் இந்த மாதிரிக்கு படுத்த படுக்கை ஆயிட்டாரு. என் பிள்ளையும் வந்து வெளியூருக்கு போயிட்டான். அவனும் என்கிட்ட பெருசாக வந்து என்கிட்ட பாசம் கண்டது கிடையாது. நான் மட்டும் இந்த வீட்டில் ஒரு தனிமையில் எத்தனை நாள் வந்து நான் தனியாக இருந்து அழுதுருக்கிறேன். ஆனாலும் எனக்குன்னு சொல்லிக்கிட்டு எந்த கௌரவமே கிடையாது. ஆனால் அந்த கௌரவத்தை நீ கொடுத்துருக்குற, உண்மையிலேயே எனக்கு ரொம்ப இன்னைக்கு சந்தோஷமா இருக்கு அப்படிங்கும்போது உடனே தமிழ் வந்து சொல்கிறாங்க, அத்தை எதுக்கு அத்தை அப்படிலாம் நீங்கள் அழுதுட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, இங்கே பாரு, இன்னும் கூட இப்படி சும்மா அந்த அத்தை இப்படிலாம் சொல்லிட்டு இருக்கக்கூடாது அப்படின்னுவோம். அப்போ நான் உங்களை எப்படி கூப்பிடுறதுக்கு அப்படிங்கும்போது, நான் ஒன்று மேலே உன்னுடைய அம்மா மாதிரி அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே தமிழ் உடனே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ உடனே வந்து அது மட்டும் இல்லாமல் அதுக்கு மேலே நம்மளுக்கு ஒரு உறவு அப்படிங்கிறாங்க. என்ன உறவு அப்படிங்கும்போது நம்ம ரெண்டு பேரும் நல்ல ஒரு ஃப்ரெண்ட் அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே தமிழ் வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு போகவும் அப்போ இது தூரத்துலேருந்து ஜானு ஒரு பக்கம் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரிக்கு சிபி இன்னொரு பக்கம் பார்க்குறாங்க. அதே மாதிரிக்கு பார்த்தோம்னா வெண்பா, கணேஷ், அமுதா இவங்க மூணு பேரும் பார்க்குறாங்க. இப்படி ஆள் ஆளுக்கு பார்த்துக்கிட்டு எரிச்சல் அடைகிறாங்க இவங்க மூணு பேரும். ஆனால் ஜானு வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கோம். அப்போ சிபியும் நினைக்கிறாங்க, நம்ம அம்மாவுக்குன்னு சொல்லிக்கிட்டு நம்ம கூட இந்த அளவுக்கு நம்ம எந்த ஒரு கௌரவமும் நம்ம கொடுத்தது கிடையாது. ஆனால் தமிழ் இன்னைக்கு நம்ம அம்மாவுக்குன்னு சொல்லிட்டு ஒரு அங்கீகாரத்தை கொடுத்துருக்கிறாள் அப்படின்னு சொல்லி அவங்க முகத்தில் எவ்வளோ சந்தோஷம் தெரியுது. ஆனால் அந்த சந்தோஷத்தை இது வரைக்கும் நம்ம கூட கொடுத்தது கிடையாது அப்படின்னு சிபி வந்து அவங்க மீனாவை பற்றி நினைக்கவும் அதே நேரத்தில் தமிழை பற்றி அவங்க ரொம்ப உயர்வாக நினைக்கிறாங்க. இங்கே பார்க்கும்போது வெண்பாவை தான் காட்டுறாங்க. வெண்பா வந்து எரிச்சலோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அத்தையை பாத்தியாமா எப்படிலாம் வந்து தமிழ்கிட்ட பேசிட்டு இருக்காங்கன்னு, அவங்க வந்து அம்மாவா ஃப்ரெண்டா என்னெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கவும் அப்போ கணேஷ் சொல்றாங்க, மீனா வர வர ரொம்பவே மாறிட்டா, இந்த தமிழுக்கு இந்த அளவுக்கு வந்து உன் முக்கியத்துவம் கொடுப்பான்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கவும் இப்போ என்ன பண்றதுக்கு தெரியலையே. ஆக மொத்தத்துல ஜானு அம்மாவையும் அவ கைக்குள்ள போட்டுக்கிட்டா. இப்போ என் தங்கச்சி மீனா அவளுக்கு அவளால தான் நம்ம இந்த வீட்டிலே இருந்துட்டு இருக்கிறோம். அவளும் இந்த அளவுக்கு மாறிட்டானா அதுக்கப்புறவு நம்மளுக்கு இந்த வீட்டில் எந்த ஒட்டும் வரவும் இல்லாத மாதிரிக்கு ஆகிரும். இப்போ என்ன பண்றதுக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ வெண்பா நினைக்கிறாங்க, நம்ம வந்து சீக்கிரமாவே தமிழோட கதையை முடிச்சாதான் இது எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கட்ட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வெண்பா நினைச்சிட்டு போகவும் அடுத்ததான் பார்த்தோம்னா ஜானுவை தான் காட்டுறாங்க. அப்போ தமிழை கூப்பிடவும் உடனே தமிழும் சொல்லுங்க ஜானுமா அப்படிங்கும்போது, இங்க பாரு, நான் வந்து மீனாவை இத்தனை வருஷமா அங்க மருமகளா நான் வந்து அவளை நல்லா பாத்துக்கிட்டுதான்னு தான் சொல்லி நினைச்சிருந்தேன். ஆனா அவளுக்குள்ள இந்த அளவுக்கு ஒரு வருத்தம் இருக்கிறது எனக்கு தெரியாம போச்சுது. ஆனா அதை வெளிக்கொண்டுட்டு வந்துட்டு அவளுக்குன்னு சொல்லிட்டு ஒரு அங்கீகாரத்தை கௌரவத்தை நீ ஏற்படுத்தி கொடுத்துருக்கிற. உண்மையிலேயே தமிழ் நீ இருந்து வயசுல சின்னவளா இருந்தாலும் ஆனா எவ்வளவு பெருந்தன்மையா நீ நடந்துக்கிட்டுத, உன்னை நினைச்சா எனக்கு ரொம்பவே பெருமையா இருக்குது. இந்த வீட்டுக்கு நீ மருமகளா வந்திருக்கிறத நினைச்சு நான் ரொம்பவே சந்தோஷப்படுது அப்படிங்கிறாங்க. அடுத்ததான் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பார்க்கலாம்.